வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்று காலை நிலவரப்படி தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மீண்டும் சரிஞ்சிருக்குங்க. இந்த சரிவின் வேகம் தாக்கம் மேலும் இந்த வாரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய் வந்தது. இன்னைக்கு காலை நிலவரப்படி பத்து பைசா விலை சரிஞ்சு எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவா இருக்கு. எட்டு கிராம் எழுநூத்தி இருபது ரூபாவா இருந்தது. எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூத்தி பத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவா காணப்படுது. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவு தான் இருக்க போது நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி மூன்றாயிரத்துல இருந்து எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நீங்க வந்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருந்தது. மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நான்கா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறா இருந்தது. இருபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டா இருக்கு. இருபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் இந்த வாரத்துல நம்மளுக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி நான்கு கேர் தங்கத்தோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேர் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருந்தது. மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது எழுபத்தி ஏழா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பதா இருந்தது. இருபத்தி நான்கு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பதினாறு ரூபாவா இருக்கு. இருபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஐம்பத்தி மூணாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐந்தாயிரத்துல இருந்து நம்மளுக்கு குறைஞ்சபட்சமா நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்னையோட தங்கத்தோட ப்ரொடிக்ஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலை வந்து ஒரு அதிரடி ஏற்றம், அதாவது ஒரு மீடியம் டேர்ம்ல அதிரடி ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த ஏற்றத்தை வந்து உலக சந்தை உருவாக்கி கொடுத்துருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இதே வேளையில முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக தங்கம் விலை சரிவுக்கு ஆதரவாக இந்திய பங்குச்சந்தை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக உயர்ந்துட்டே இருக்கு. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்ந்து நமக்கு எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது புள்ளிகள் காணப்படுகிறது. கடைசியாக நமக்கு நானூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. இது அதிரடியாக உயர்ந்து இந்த வாரத்தில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே போல் இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் அதிரடியாக சரியப் போகிறது.